வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு விஜயாவோட ஸ்டூடெண்ட் ரூபன் ஒரு வெயிட் மெஷின் வாங்கிட்டு வர்றாரு. பார்வதி சிந்தாமணி ரெண்டு பேருமே வெயிட்டை பார்த்து கொஞ்சம் பயந்து போற மாதிரி நடிக்கிறாங்க. அடுத்து மாஸ்டர் நீங்க வந்து வெயிட் பாருங்கன்னு கூப்பிடுறாரு தி ரூபன். இதை பாக்குற பார்வதி விஜயா பார்த்து மெஷின் ஏதாவது ஆயிட போகுதுன்னு சொல்ல, நீ ஏன் ஏறிட்ட, உன்னை விட நான் வெயிட் கம்மிதான் சொல்ல சிந்தாமணி நக்கலா சிரிக்கிறாங்க. என்னை விட நீ ஹைட்டா இருக்கில்ல, அதனாலதான் பார்க்க பெருசா தெரியல, ஆனா நீயே வெயிட் தாங்குறாங்க பார்வதி. அதெல்லாம் இல்ல, இப்ப பாருன்னு வரிஞ்சு கட்டிட்டு மெஷின் மேல ஏறி நிக்கிறாங்க விஜயா. மெஷின் ரைட்டோ லெப்டுமா சுத்திட்டு கடைசியில ஜீரோல வந்து நிக்குது. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. என்ன மெஷின் சுத்தவே மாட்டேங்குது அப்படின்னு விஜயா நினைச்சிட்டு இருக்க, மாஸ்டர் இறங்குங்க நான் பாக்குறேங்கிறாரு ரூபன். அவர் அந்த மெஷின்ல எடுத்து கையில தட்டிக்கிட்டு இருக்க என்ன ஆச்சுன்னு பாக்குறாங்க பார்வதி. மாஸ்டர் நீங்க நின்னதுக்கு அப்புறம் மெஷினே ரிப்பேர் ஆயிருச்சுங்க மாஸ்டர் அப்படின்னு ரூபன் சொல்ல அங்க இருக்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. பார்த்து டென்ஷன் ஆகுற விஜயா, ஏய் எதுக்கு எல்லாம் சிரிக்கிறீங்க, அந்த மெஷின் ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்ல, மாஸ்டர் இது புது மெஷின் மாஸ்டர், இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்னு ரூபன் சொல்றாரு. நான் தான் சொன்னேன்ல எங்களை விட வெயிட் நீ தான் அதிகமா இருக்கன்னு பார்வதி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வெயிட் கம்மி தாங்கிறாங்க விஜயா. இல்லைங்க மாஸ்டர், நீங்க கொஞ்சம் வெயிட் அதிகம்தான் போல, மிஷினே போயிடுச்சே அப்படின்னு சிந்தாமணி கேவலமா சிரிக்கிறாங்க. இப்ப என்ன நான் குண்டுங்கிறீங்களா, நான் ஒண்ணும் குண்டெல்லாம் இல்ல அப்படின்னு விஜயா கோவிச்சுக்க, அதை நாமளே சொல்லிக்க கூடாதுங்க மாஸ்டர், பாக்குறவங்க தான் சொல்லணும்னு சிந்தாமணி சொல்ல, ஏய் ரதி நீயே சொல்லு, எங்க 3 பேர்ல யார் குண்டா இருக்காங்கன்னு கேக்குறாங்க விஜயா. ஏன்டா இத வாங்கிட்டு வந்து என்ன மாட்டி விடுறேன்னு ஹஸ்கி வாய்ஸ்ல ரூபன் கிட்ட ரதி கேக்குறாங்க. அவங்கிட்ட என்ன பேச்சு சொல்லு, எங்கள்ல யார் குண்டுன்னு சொல்லிட்டு விஜயா ஒரு சைடா நின்னு இடுப்புல கைய வச்சுட்டு போஸ் கொடுக்க மீதி 2 பேரும் அதையே ஃபாலோ பண்றாங்க. எல்லாரும் பாத்துட்டு இருக்க, மாஸ்டர் நீங்க ஸ்லிம்மா தான் இருக்கீங்கன்னு கூசாம போய் சொல்றாரு ரூபன். நீ இரு ரதி நீ சொல்லுங்கிறாங்க விஜயா. கண்ணு சரியா தெரியாதவங்கள மாதிரி உத்து உத்து பாக்குற ரதி கடைசியில, அது வந்து மாஸ்டர் நீங்க 3 பேருமே குண்டாதான் இருக்கீங்கன்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் அங்க ஒரு சிரிப்பு அலை பரவுது. டேய் சிரிக்காதீங்கடா சும்மா இருங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரதி சொல்றாங்க. ஏய் ஏய் ஏன் சிரிக்கிறீங்க, ஒரு ஏஜுக்கு மேல வெயிட் போடதான் செய்யும் அப்படிங்கிற ரூபன், மாஸ்டர் நீங்க தான் எங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குறீங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமா வெயிட் குறைஞ்சிருங்க மாஸ்டர் அப்படின்னு கைய கட்டிட்டு பவ்யமா சொல்ல, சரி சரி எல்லாரும் மேல போங்க நான் வரேங்கிறாங்க விஜயா. ஓகேங்க மாஸ்டர் ஓகேங்க மாஸ்டர்ன்ட்டு மேல கிளம்பிருதுங்க பிள்ளைங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனவுடனே நான் சின்ன வயசுல ரொம்ப ஒல்லியா தான் இருப்பேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, யாரு நீ அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. நீ பாத்திருக்கல்ல, ஏதோ என் பையன் விட்டுட்டு போன கவலையில சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஆயிட்டேன், டாக்டர் கூட என்ன வாக்கிங் போக சொன்னாரு, நம்ம உடம்புக்கு அது முடிய மாட்டேங்குது, இவ்ளோ வயசாயிடுச்சு, இதுக்கு மேல என்னத்தை குறைச்சிட்டு, அதனாலதான் நான் என் இஷ்டத்துக்கு சாப்பிடுறேன் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. நானும் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வேன், இருந்தாலும் உடம்பு போடுது, என்னை சாப்பாட்டை குறைக்க சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்தே நல்லா சாப்பிட்டு பழகிட்டேனா, நாம உழைக்கிறதே சாப்பாட்டுக்காக தானே, என்னால சாப்பாட்டெல்லாம் குறைக்க முடியாது, உடம்பு இருந்தா என்ன இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க.
நீங்க சாப்பாட்டை குறைக்க மாட்டீங்க, இவ நடக்க மாட்டேங்கிறா. உடம்ப குறைக்கணும்னா நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும், அப்புறம் டயட் இருக்கணும், நான் அதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அட ஏன் விஜயா, இந்த வயசுக்கு மேல உடம்ப குறைச்சு என்ன ஆக போகுது, நாம நாமளாவே இருக்கணுங்கிறாங்க பார்வதி. அப்படியெல்லாம் இல்ல பார்வதி, டயட்ல இருந்தா அவங்க உடம்ப குறைக்கலாம், ஆனா அவங்க வீட்டுல யாரையுமே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலையே, இதுல அவங்களையும் எப்படி கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க, கஷ்டம் தானே கொஞ்சம் நக்கலா சொல்றாங்க சிந்தாமணி. அதெல்லாம் இல்ல, என்னால உடம்ப குறைக்க முடியும், குறைச்சு காட்டுறேன்னு இதுக்கு ஒரு சவால் விடுறாங்க விஜயா. அதுக்கு இல்லைங்க, டயட்ல இருக்கணும்னா எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட முடியாது, சில சாப்பாட்டை மட்டும்தான் சாப்பிடணும். உங்களுக்கு 3 மருமக இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாரும் வேலைக்கு போறாங்க, Meena மட்டும்தான் சமைச்சு எடுத்துட்டு வர்றா. ஆனா அவதான் உங்க கண்ட்ரோல்லயே இல்லையே, உங்களுக்காக நீங்க கேக்குறதெல்லாம் செஞ்சு கொடுக்கவா போறா அப்படின்னு உசுப்பேத்தி விடுறாங்க சிந்தாமணி. ஏன் மாட்டா, வெளியில எப்படி வேணாலும் இருக்கலாம், ஏன் வீட்டுல நான் சொல்றதுதான், உங்க 2 பேர் முன்னாடியே சொல்றேன், ஏன் உடம்ப நான் என் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றேன் அப்படின்னு விஜயா சொல்ல, முதல்ல உங்க மருமகளை உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, இவ மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்ற மாதிரி பார்வதி பாக்குறாங்க. கொஞ்சம் யோசிக்கிற விஜயா, அதுவும் முடியும், இன்னும் 3 மாசத்துல நான் என் உடம்ப குறைச்சு காட்டுறேன் அப்படிங்கிற விஜயா சிந்தாமணி பக்கத்துல வந்து இது சவால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அட்லீஸ்ட் இந்த பிட்டாவது வேலை செய்தான்னு பாக்கலான்னு சிந்தாமணியும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜோட ஷோரூம்க்கு ஒரு கியூட்டான கேர்ள் உள்ளர வந்துட்டு இருக்காங்க. வீட்டுல நிறைய பேர் இருந்தா இந்த மாதிரி front load washing machine try பண்ணுங்க, அது ரொம்ப பெஸ்டா இருக்கும்னு ரோஹிணி ஒரு கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க, மனோஜ் அப்படியே வாய் திறந்துகிட்டு ரோபோட் மாதிரி போறாங்க அவங்கள கிராஸ் பண்ணி. திருவிழா கடையில மிட்டாய பார்த்த மாதிரி மனோஜ் போய் அப்படியே நின்னு ஆணை பார்த்துட்டு இருக்க, அதை பாக்குற ரோஹிணியை கூட வந்து நின்னு பாக்குறாங்க. டென்ஷன் ஆகுற ரோஹிணி மனோஜ்னு கூப்பிட, வாங்க வாங்க என்ன வேணும் அப்படின்னு திரும்பி பார்க்காமயே கேக்குறாரு. பூரி கட்டை வேணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணியை திரும்பி பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துகிட்டு, ரோஹிணி நீ எப்ப வந்தன்னு கேக்குறாரு. நான் உன் கூட வாழ வந்து ரொம்ப வருஷம் ஆகுது, என்ன அங்க பாத்துட்டு இருக்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆ ரோஹிணி அங்க பாரு, அந்த பொண்ணு எவ்வளவு ஃபிட்டா இருக்காங்கன்னு பாரு அப்படின்னு சொல்ல, இந்தான்னு குடுக்குறாங்க. எதுக்குன்னு கேட்க, ரொம்ப வழியுது தொடச்சுக்கோ அப்படின்னு ஒரு டிஷ்யூ பேப்பரை குடுக்குறாங்க. ஐயோ ரோஹிணி அப்படிங்கிறவரு அந்த பொண்ணை பார்த்துட்டு ஹலோ அப்படின்னுட்டு வலிஞ்சுக்கிட்டே போறாரு. ரோஹிணி என்னடாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, அந்த பொண்ணு பக்கத்துல போய் ஹலோ அப்படின்னு வழிய அந்த பொண்ணு ஹலோ சொல்றாங்க. Welcome to our shop, what you want அப்படின்னு மனோஜ் கேட்க, எல்இடி டிவிங்கிறாங்க அந்த பொண்ணு. ஓ எஸ், நிறைய மாடல் இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, எனக்கு ஸ்லிம்மா இருக்க மாதிரி ஒரு டிவி தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஓ உங்களை மாதிரியே கேக்குறீங்களான்னு மனோஜ் வழிய டென்ஷன் ஆகுற ரோஹிணி மனோஜ் பக்கத்துல போறாங்க.
வாங்க நான் காட்டுறேன்னு மனோஜ் சொல்ல, டிவி தானே வாங்க நான் காட்டுறேன்னு வந்து ரோஹிணியும் கூப்பிடுறாங்க. ரோஹிணியை ஓவர்லாப் பண்ணிட்டு வாங்க நான் காட்டுறேன்னு மனோஜ் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு அந்த பொண்ணை. இவ என்ன இப்படி அலையறான் அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்கு. இந்த டிவி பாக்குறீங்களா? இந்த டிவி பாருங்களேன், பாத்தீங்களா? இதெல்லாம் நியூ பிராண்ட்ஸ், ஸ்லிம்மா ஃபிட்டா உங்களை மாதிரி இருக்கு பாருங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல அந்த பொண்ணு சிரிக்கிறாங்க. இந்த டிவியோட கிளாரிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். 4K resolution, உங்க ஸ்கின் க்ளோ ஆகுற மாதிரி இந்த டிவியும் பளபளன்னு இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்க ரோஹிணி படு டென்ஷன் ஆகுறாங்க. ஓகே, இந்த டிவியை ஃபைனல் பண்ணிக்கலாம், எனக்கு ஓகே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, குட் சாய்ஸ் வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு மனோஜ். ரோஹிணியை வந்து கேஷ் கவுண்டர் கிட்ட நிக்க துளி கூட கண்டுக்காம, ஆல்ரெடி இந்த டிவிக்கு ஆஃபர் இருக்கு, எங்க ஷோரூம் ஆஃபர்ல 5% டிஸ்கவுண்ட் பண்ணி தரேங்கிறாரு மனோஜ். ஓ, அப்படி ஒன்னும் ஷோரூம்ல ஆஃபர் இல்லையேன்னு ரோஹிணி சொல்றாங்க. புதுசா நான் இப்ப இன்ட்ரடியூஸ் பண்றேன் அப்படின்னு ரோஹிணிக்கு பதில் சொல்லிட்டு உங்க ஸ்வீட் நேம் அப்படின்னு திரும்புறாரு மனோஜ். தாரணிங்கிறாங்க அந்த பொண்ணு. மனோஜ் வழியா அந்த பொண்ணு வழியா இத பார்த்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க ரோஹிணி. பேக்ரவுண்ட்ல மாமா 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 சாங் ஓடிட்டு இருக்கு. Very nice name, sweet name, உங்களை மாதிரியே ஃபிட்டா இருக்கு அப்படின்னு மனோஜ் வழிய, நீங்களும் ஃபிட்டா தான் இருக்கீங்க, ஜிம்முக்கு போவீங்களான்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. உடனே மனோஜ் பெருமையா நிமிர்ந்து நின்னு ஷர்டெல்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு, பிசினஸ் பார்க்கவே நேரம் கரெக்டா இருக்கு, ஆனா ஹோம் ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீங்க உடம்ப ரொம்ப ஃபிட்டா வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஒர்க் அவுட் ஆகுதுன்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு thank you தேங்க்யூங்கிறாரு மனோஜ். என்னடா நடக்குதுங்கன்னு ரோஹிணி மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஒர்க் அவுட்டை விட டயட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க உடம்பு அப்படியே ஃபிட்டா இருக்கும்னு தாரணி டிப்ஸ் கொடுக்குறாங்க. ஆ கரெக்ட் கரெக்ட், கொஞ்சம் தொப்பை தான் போட்டுருச்சு, அதை குறைக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி முறைச்சிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல, இப்பவே ஃபிட்டா ஹேண்ட்ஸமா தான் இருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அப்படியா நிஜமாவான்னு கேக்குறாரு மனோஜ். ஆமா, அஜித் மாதிரி இருக்கீங்கன்னு ஒரு பெரிய பிட்ட போடுறாங்க அந்த பொண்ணு. அஜித்தா அப்படின்னு மனோஜ் ஸ்டன் ஆகி நிக்க, அதை விட அதிகமா ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க ரோஹிணி. ஆமான்ற மாதிரி அந்த பொண்ணு தலையசைச்சு சிரிக்க மனோஜ் வழிஞ்சிட்டு நிக்கிறாரு. அட பாவி, காசை குறைக்கணும்னு இப்படியா பொய் சொல்லுவேன் அப்படிங்கிற ரோஹிணி, உங்களுக்கு ஐ ப்ராப்ளம் ஒன்னும் இல்ல இல்லன்னு கேக்குறாங்க. அதுல ஒரு நல்ல ஐ கிளினிக் இருக்கு, போறீங்களான்னு ரோஹிணி கேக்குறாங்க. இப்போ உன்னைய கேட்டாங்களா அப்படின்னு மனோஜ் மெதுவா கேட்க, இல்லங்க நான் உண்மையதான் சொல்றேன், அவர் உண்மையாவே ஃபிட்டா தான் இருக்காரு. ஆக்சுவலா நான் ஒரு டயட்டீஷியன், இது என்னோட கார்டுன்னு ஒரு கார்டு எடுத்து கொடுத்துட்டு நீங்க ஏதாவது டயட் பிளான் ஃபாலோ பண்றதா இருந்தா என்ன காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஓஹோ கிளையண்ட பிடிக்கதான் இவ்ளோ பேசினாளா, அது தெரியாம இவனும் வழிஞ்சுகிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த பொண்ணையும் மனோஜையும் மாறி மாறி பாக்குறாங்க ரோஹிணி. ஓ நீங்க டயட்டீஷியனா, அதனாலதான் இவ்ளோ ஃபிட்டா இருக்கீங்க. ஆக்சுவலா நானும் என் உடம்ப கொஞ்சம் குறைக்கணும், டயட் இருக்கலாம்னு தான் நினைக்கிறேன், நானும் உங்களை காண்டாக்ட் பண்றேன் அப்படின்னு மனோஜ் வழிஞ்சுக்கிட்டே ஒரு பில்லை போட்டு அவங்க கிட்ட நீட்டுறாரு. அவங்க அதை தேங்க்யூன்னு வாங்கிக்க அடுத்து ஒரு QR கோடை கொடுக்க அதை ஸ்கேன் பண்றாங்க அவங்க. டிவி நான் டெலிவரி பண்ணிடுறேன், 20 மினிட்ஸ்ல உங்க வீட்டுக்கு வந்துருங்கிறாரு மனோஜ். ஏன் சார் ஃபிளைட்ல அனுப்ப போறீங்களா அப்படின்னு ரோஹிணி நக்கலா கேட்டுட்டு இருக்க, நான் அனுப்பி விடுறேங்க மேடம்ங்கிறாரு மனோஜ்.
கால் மீ தாரணி அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆ ஓகே தாரணிங்கிறாரு மனோஜ். இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாதுன்னு கொஞ்சம் பக்கமா வர்ற Rohini, I am Rohini his wife அப்படின்னு வந்து சொல்ல, அந்த பொண்ணு ஓ அப்படிங்கிறாங்க. ரொம்ப முக்கியம் அப்படின்னு மனோஜ் முணுமுணுத்துக்கிறாரு. அந்த பொண்ணு பை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வெளியே வர்ற மனோஜ் அந்த பொண்ணு பின்னாடியே ஓட போக ரோஹிணி தடுத்து நிறுத்தி, அதான் இங்கேயே மொத்தமா வழிஞ்சிட்டியே, அப்புறம் எங்க போறேன்னு கேக்குறாங்க. மனோஜ் பயங்கரமா அசடு வழிஞ்சு சமாளிச்சிட்டு இருக்க, நீங்க அஜித்தோ அப்படின்னு ரோஹிணி படுகிண்டலா கேக்க, ஆ அவங்க கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நறுக்குன்னு ரெண்டு கிள்ளு கிள்ளிட்டு, தெரியும் தெரியும், நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி விஷயத்துல எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு கோச்சிட்டு திரும்ப, no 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 அதெல்லாம் இல்ல, அவங்க ஸ்லிம்மா ஃபிட்டா இருக்காங்கல்ல, அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டக்குன்னு கைய புடுங்கிக்கிற ரோஹிணி, போதும் போ, போய் வேலை ஏதாவது இருந்தா பாரு அப்படின்னு சொல்லி முறைக்கிறாங்க. அவங்க மொபைல் ரிங்காக படு ஃபாஸ்டா போய் பேக்ல இருந்து மொபைல் எடுத்துட்டு போறாங்க. மனோஜ் இன்னும் கனவு உலகத்திலேயே மிதந்துட்டு இருக்காரு. கொஞ்ச தூரம் வந்து போன் ஆன் பண்ணி ஹலோ என்னம்மான்னு ரோஹிணி கேட்க, ஹலோ கல்யாணி, நான் கிருஷு ஸ்கூல்ல விட வந்தேன், இங்க பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கான்னு அவங்க சொல்ல, சரி நீ போய் பேச வேண்டியதுதானேங்கிறாங்க ரோஹிணி. இல்லடி அம்மா இல்ல அப்பான்னு யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வரணும்னு சொல்றாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, என்னம்மா நீ, நான் வெளிநாட்டுல இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானேங்கிறாங்க. சொல்லிட்டேன்டி, அவங்கதான் உங்கள யாராவது ஒருத்தர் வரணும்னு சொல்றாங்க அப்படின்னு கிருஷோட பாட்டி சொல்ல, என்னைக்குன்னு கேக்குறாங்க ரோஹிணி. நாளைக்குன்றாங்க அவங்க. நாளைக்கான்னு யோசிக்கிற ரோஹிணி, அப்ப என் மாமனார் அங்க வரமாட்டாரு அப்படின்னு சொல்ல, அப்ப நீ வந்துட்டு போலாம்லன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. ஆஹா, ஏற்கனவே முத்து உன்னை பாத்துட்டான், அவன் திடீர்னு வந்துட்டான்னா நான் மாட்டிப்பேன், அவங்க கிட்ட என்னால வர முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்லடி அது ஏதோ வீடியோ கால்ல வரலான்னு சொல்றாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஓ வீடியோ கால்ல மீட்டிங் வர சொல்றாங்களா அப்படின்னு கேட்க, ஆமா கண்டிப்பா பேசியே ஆகணுங்கிறாங்க, அதுலயாவது உன்னை பேச சொல்றாங்க, நான் என்ன பண்ணட்டும்னு அவங்க அம்மா கேட்க, நான் செத்துட்டேன்னு சொல்லுங்கிறாங்க ரோஹிணி. ஏய் என்ன கல்யாணி நீ இப்படி பேசுற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, பின்ன என்ன, எனக்கே இங்க 1008 பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ தானே கிறிஷோட அம்மா, அவனுக்காக இதெல்லாம் நீ தானே பண்ணியாகணும்னு அவங்களும் கொஞ்சம் கோவமா சொல்றாங்க. பேசாம உங்களை ஊர்லயே விட்டுருக்கணும், இங்க கொண்டு வந்து சேர்த்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் எங்க போனாலும் அந்த முத்து வந்து நிக்கிறான் அப்படின்னு ரோஹிணி சலிச்சுக்க, கோவப்படுற அவங்க அம்மாவும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு, சரி இப்ப என்ன என்ன செய்யணும்னு சொல்றேங்கிறாங்க. சரி நான் என்ன செய்யறதுன்னு பாக்குறேன், நீ வை அப்படின்னு ரோஹிணி போனை வைக்கிறாங்க. மீனாவுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, ஓரளவுக்கு நல்லாவே ஓட்டுறாங்க. முத்து அப்பப்ப ஸ்டேரிங்ல கைய வச்சு அவர் சைடு இழுத்து விட்டுக்கிறாரு கொஞ்சம் வண்டிய. Meena இவரை பாக்க, என்ன எதுக்கு பாக்குற, ரோட்டை பாருங்கிறாரு. மீனாவோட டிரைவிங்ல முத்துவுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் வருது. Meena நீ மட்டும் நல்லா ஓட்டி டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டீன்னா ஸ்ருதி சொன்ன மாதிரி நம்ம டிரைவிங் ஸ்கூல்ல லேடி டீச்சர் ஆயிரலாம் நீ அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்க நான் நிறைய டிரைவிங் ஸ்கூல்ல பாத்திருக்கேன், பொண்ணுங்க கூட கத்து கொடுப்பாங்கன்னு Meena சொல்றாங்க. ஆமா ஆமா, இப்பெல்லாம் பொண்ணுங்க நிறைய பேர் நல்லா டிரைவிங் கத்துக்கிட்டு அருமையா வண்டி ஓட்டுறாங்க, அதனால நம்மகிட்டயே நிறைய பேர் வருவாங்க கத்துக்கிறதுக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. கார் போய்கிட்டு இருக்கு. சடனா ஒரு இடத்துல போய் பிரேக் போடுறாங்க Meena. Meena மெதுவா ஓட்டணும் Meena, பூ கட்டுற மாதிரி வண்டியெல்லாம் ஃபாஸ்டா ஓட்டக்கூடாது அப்படின்னு முத்து சொல்ல, வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்கும் போது உங்களுக்கு மத்த ஞாபகம் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு Meena சொல்ல, அப்படி இல்ல Meena, நீ கரெக்டா ஓட்டணும். லெப்ட்ல திருப்பினா லெப்ட் வாங்கிரும், ரைட்ல திருப்பினா ரைட் வாங்கிடும். எந்த பக்கம் வர்றானோ அவனை நாம இடிச்சிருவோம், இல்லைன்னா அவன் நம்மள தட்டிட்டு போயிருவான், அதுக்குதான் சொல்றேங்கிறாரு முத்து. சரி சரி இப்ப நான் கரெக்டா ஓட்டுறேன் அப்படிங்கிற Meena வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்க கொஞ்ச தூரம் போறாங்க. ரோட்ல வர்ற ஒரு லேடி, யார் அதை பார்த்தா Meena மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்க, அக்கா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே Meena வண்டியை நிறுத்துறாங்க. இவங்க பக்கத்துல வந்து பாத்துட்டா, Meena தான், என்ன Meena கார் ஓட்டிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. ஆமாக்கா டிரைவிங் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, ஓ சூப்பர் மீனாங்கிறாங்க அவங்க. டிரைவிங் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பூக்கடைக்கு கார்லயே போலான்னு Meena சொல்ல, சீக்கிரம் நீ கத்துக்கிட்டு வா, நீ முழுசா கத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உன் கார்ல ஏறுவேன் அப்படிங்கிற அந்த பொண்ணு ஓகே பைங்கிறாங்க. மீனாவுக்கு முகம் கொஞ்சம் சுண்டி போயிருது. ஓகே பை அப்படின்னு சொல்ல, Meena சீக்கிரம் ஓட்டி பழகிக்க அப்படின்னு அந்த பொண்ணு போயிடு. Meena மறுபடியும் கார் எடுத்து ஓட்டுறாங்க. பாத்தியா இத்தனை வருஷமா உன் கூடவே சுத்திட்டு இருக்காங்க, இருந்தாலும் நீ நல்லா பழகுனதுக்கு அப்புறம் தான் உன் கூட வருவேன்னு சொல்றாங்க, உன் கார்ல வந்து உட்காருவேன்னு சொல்றாங்க, ஆனா நான் உன் பக்கத்திலேயே தைரியமா வந்து உட்கார்ந்திருக்கேன் பாரு அப்படின்னு முத்து சொல்ல, கண்ட்ரோல் உங்ககிட்டயே இருக்குல்ல, அந்த தைரியத்துல உட்கார்ந்திருக்கீங்க அப்படின்னு Meena சொல்ல, ஓ உனக்கும் தெரிஞ்சிருச்சாங்கிற மாதிரி, சரி சரி நீ வண்டியை ஓட்டுங்கிறாரு முத்து. டக்குன்னு ஒரு இடத்துல வண்டி செம்மையா ஜெர்க்காக, Meena பாத்து Meena, மேடு இருக்குல்ல, அதோ அங்க பாரு பள்ளம் இருக்கு, கார் ஓட்டுறது ரொம்ப சிம்பிள் தான் Meena, அது நம்ம லைஃப் மாதிரி தான் அப்படின்னு முத்து சொல்ல, எப்படின்னு Meena கேக்குறாங்க. அது இப்ப இந்த மாதிரி மேடு பள்ளம்லாம் வரும், அதையெல்லாம் கரெக்டா பார்த்து சமாளிச்சு ஓட்டுனேன்னா லைஃப்ல ஜெயிச்சிடலாம்னு முத்து சொல்ல, அப்பா எவ்வளவு பெரிய தத்துவம் சொல்லிட்டீங்க அப்படின்னு Meena ஆச்சரியமா சொல்ல, அது அப்படிதான், கார் ஓட்டும் போது இந்த மாதிரி தத்துவம்லாம் வரும் அப்படிங்கிற முத்து ஸ்டேரிங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ண வண்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கு. திடீர்னு Meena, எதுக்கு இப்ப என் கைய புடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதான் ஒரு வருஷத்துக்கு மேல புடிச்சிருக்கேன் இல்லைங்கிறாரு முத்து. அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு புடிச்சிருக்கீங்கன்னு கேட்க, நீதான் அடிக்கடி ரைட் ஏறிக்கிட்டே இருக்கியே, அதான் லெப்ட் திருப்புறதுக்காக வேண்டி கைய வச்சேங்கிறாரு முத்து. சரி அதான் திருப்பிட்டீங்கல்ல, கைய எடுங்கிறாங்க Meena. என்ன நீ ஒழுங்கா சொல்லி கொடுக்க கூட விட மாட்டேங்கிற அப்படின்னு முத்து கேட்க, நீங்க வண்டி ஓட்ட மட்டும் சொல்லி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு Meena கொஞ்சம் வெக்கப்பட, சரி சரி பாத்து ஓட்டுன்னு கையை எடுத்துக்கிறாரு முத்து. ரெண்டு பேருமே ரொமான்டிக்கா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காங்க. Meena முத்துவை திரும்பி பார்க்க, பொறுமை பொறுமை பொறுமையா, பாத்து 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 மெதுவா மெதுவா, எங்கிட்டாவது திரும்புறேன்னா இண்டிகேட்டர் போட்டுறணும், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு பாரு, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏங்க என்ன கார் ஓட்ட விடுங்க, சும்மா சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் தான் ஓட்டுறேன் இல்லைன்னு Meena கேக்குறாங்க. ஓட்டுற இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்படின்னு முத்து சொல்ல, பரவாயில்லையே என் மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கீங்கிறாங்க Meena. அது தெரியாம நான் பாட்டுக்குன்னு Meena சொல்ல, உன்ன சொல்லல, வண்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு முத்து சொல்ல டென்ஷன் ஆகுற Meena அப்ப நான் கையை எடுத்துருவேன்னு கையெடுக்க போக, ஐயோ Meena இப்படிலாம் பண்ணக்கூடாது Meena, ஒழுங்கா கையை புடிச்சு ஓட்டணும், விளையாட்டுலாம் இங்க விளையாடிட்டு இருக்காத அப்படின்னு மிரட்டுறாரு முத்து. அப்ப வாய் மூடிட்டு பேசாம வாங்கன்னு சொல்ல அவர் அமைதியா உட்கார்ந்துருக்காரு. கொஞ்ச தூரம் போக, ஏங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கங்க, அவங்க கிட்ட வண்டியை நிறுத்துறேன், அவங்களெல்லாம் வண்டியில ஏத்திக்கலாங்கிறாங்க Meena. அவங்கள வண்டியில ஏத்துறேன்னு அவங்க மேல ஏத்திடாத, மெதுவா போ, மெதுவா திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க Meena மெதுவா ஒதுக்கி அவங்க இருக்க பக்கமா ஸ்லோவா போறாங்க. இதெல்லாம் பாக்குற அந்த 4-5 பேரும் காருக்குள்ள இருக்கிறது Meena மாதிரி இருக்கு, அட Meena தான் இன்னொருத்தர் சொல்ல, அட Meena தான் கார் ஓட்ட கத்துக்கிறா போல இருக்குன்னு இன்னொரு அக்கா சொல்றாங்க. Meena வண்டியை நிறுத்த, என்ன Meena கார் ஓட்ட கத்துக்கிற போல அப்படின்னு ஒரு அக்கா கேட்க, ஆமாக்கா வாங்க உள்ளர ஏறுங்க, நான் எல்லாரையும் டிராப் பண்றேங்கிறாங்க Meena. ஆ உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கே இங்க எனக்கு பெரும்பாடா இருக்குது, நீ என்ன முழுசா கத்துக்கல, அதுக்குள்ள ஆளுங்களை வேற ஏத்தி கூட்டிட்டு போகணுமாக்கு உனக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க இருக்கட்டுங்க அக்கா வாங்கக்கான்னு சொல்ல, என்னங்க எல்லாம் Meena நல்லா தான் ஓட்டும், நீங்க தான் தினமும் அவளை கார்ல உட்கார வச்சு ஓட்டிட்டு போறீங்கல்ல, அத பாத்துக்கிட்டு தானே இருக்கா, அவ பார்த்தாலே கத்துக்குவான்னு ஒரு அக்கா சொல்றாங்க. ஆ இது என்னது பார்த்தோன்னே கத்துக்கிறதுக்கு பூ கட்டுறதா, கார் ஓட்டுறதுமா அப்படிங்கிறாரு முத்து. பார்த்த உடனே எல்லாம் பூவெல்லாம் கட்ட முடியாது அக்கா, நீங்க வாங்கக்கா உட்காருங்கன்னு சொல்ல அவங்க 3 பேரும் வண்டியில ஏறுறாங்க. ஆ பொறுமையான்னு சொல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க Meena. பாத்துட்டு இருக்க ஒரு அக்கா, Meena நல்லா கார் ஓட்டுறியேன்னு சொல்ல, இங்கேயும் பிரேக்கு கிளட்ச் ஆக்சிலேட்டர்னு ஒண்ணு இருக்குங்கிறாரு முத்து. அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டுன்னு Meena நீ காரு சூப்பரா ஓட்டுறங்கிறாங்க இந்த அக்கா. முத்தண்ணே நீங்க ஏதாவது தப்பு பண்ணா கூட Meena இங்கேயே பிரேக் போட்டுருவா, Meena உங்களை காப்பாத்திடுவா, கவலைப்படாதீங்கன்னு அவங்க சொல்ல, ஓஹோ அப்படின்னு முத்து நொந்து போய் உட்கார்ந்துருக்க Meena பெருமையா சிரிக்கிறாங்க. Meena சீக்கிரமாவே கார் ஓட்ட கத்துக்கிட்டு புதுசா ஒரு கார் வாங்கிறேன்னு இன்னொரு அக்கா சொல்ல, Meena நல்லா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஆமா முத்து தம்பி மீனாவுக்கு கார் வாங்கி கொடுத்துருப்பாங்கிறாங்க இன்னொரு அக்கா. அண்ணே அப்புறம் உங்களுக்கு போட்டியா Meena கார் ஓட்ட ஆரம்பிச்சிடுவா அப்படின்னு இன்னொரு அக்கா சொல்ல, ஐயோ என்ன நடக்குதுன்ற மாதிரி முத்து பாக்குறாரு. இல்லக்கா நம்மளுக்கு பூ பிசினஸ் தான் செட் ஆகும், நம்ம குடும்ப தொழில் வேறன்னு Meena சொல்ல, ஆமாமா ராஜராஜ சோழர் காலத்துல தஞ்சாவூர் கோவில் கட்டும் போது இவங்க குடும்பம் தான் வெளியில பூக்கடை வச்சிருந்தாங்க அப்படின்னு முத்து சொல்ல மீனாக்கு டென்ஷன் ஆகுறாங்க. பாரு Meena, முத்து தம்பி உன்னை நக்கல் பண்ணுதுன்னு ஒரு அக்கா சொல்ல, ஆமா ஏன் பண்ண மாட்டாரு, இவரு சோழர் காலத்துல இருந்து தேர் ஓட்டிட்டு இருக்காரு, அதான் இப்படி பேசுறாருன்னு பதிலுக்கு வாரிடுறாங்க Meena. அந்த லேடிஸ் 3 பேரும் சிரிக்க முத்துவுக்கு ரொம்பவே சங்கடமா போயிடுது. இன்னொரு அக்கா, Meena நீ நல்லா கார் ஓட்டுறேன்னு சொல்றாங்க. உடனே Meena அந்த பக்கம் திரும்பி, அக்கா கார் ஓட்டுறது கூட நல்லான்னு சொல்லிட்டு இருக்கப்ப படக்குன்னு முத்து அவங்கள திருப்பி விட்டு, ரோட்டை பார்த்து ஓட்டு, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் கண்ணு ரோட்ல தான் இருக்கணும்னு அப்படின்னு சொல்ல, தம்பி அதெல்லாம் Meena நல்லா ஓட்டுவா, முத்து தம்பி பொண்டாட்டியா இருந்துகிட்டு கார் ஓட்டலன்னா எப்படி, அப்படின்னு அந்த அக்கா கேட்க, நல்ல வேளை நான் பூ கட்டுறேன்னு சொல்லாம விட்டீங்களே அப்படின்னு முத்து சொல்ல, கத்துக்கங்கண்ணே, இதுல என்ன இருக்கு, மாறி மாறி தொழில பண்ணிக்க வேண்டியதான்றாங்க அந்த அக்கா. முத்து அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்க, உங்களால ஒரு நாளைக்கு கார் ஓட்ட முடியலன்னா Meena ஓட்டட்டும், மீனாவால ஒரு நாள் பூ கட்ட முடியலன்னா நீங்க கட்டுங்கன்னு சொல்ல, அம்மா தாயே நீங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லி விட்டுட்டு போயிடாதீங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை தான் அவங்கவுங்க பாக்கணும் அப்படின்னு முத்து சொல்றாரு. Meena டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சுட்ட, கார் ஓட்ட கத்துக்கிட்ட, எப்ப பார்ட்டி கொடுப்பேன்னு ஒரு அக்கா கேக்குறாங்க. Meena முத்துவை பார்க்க இப்பவே ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டுன்னு அவங்க சொல்ல, இன்னொருத்தவங்களும் ஆமாங்கிற மாதிரி ஆமோதிக்கிறாங்க. என்னங்க போலாமான்னு Meena கேட்க, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என்கிட்ட கொஞ்சம் டைட்டா இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அதனால என்னன்னு நாங்க செய்ய மாட்டோமா மீனாவுக்காக, எங்க கிட்ட 1200 ரூபா இருக்குங்கிறாங்க ஒரு அக்கா. என்னடா இவங்கெல்லான்ற மாதிரி முத்து பார்க்க அவங்கள பின்னாடி இழுத்து விட்டுட்டு, என்கிட்ட 1500 ரூபாய் இருக்கு, இப்பதான் ஒரு கடையில பூ போட்டுட்டு பணம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு இன்னொரு அக்கா சொல்ல, ஆ பரவாயில்லையே, அப்ப சாப்பிட காசு இல்லைன்னா கூட ஆளாளு காசை கை காசை போட்டு வாங்கி கொடுத்துருவீங்க போல இருக்கே அப்படின்னு முத்து கேட்க, கண்டிப்பா வாங்கி கொடுத்துடுவோம், ஆனா நீங்க அதை திருப்பி கொடுத்துடணுங்கிறாங்க இன்னொரு அக்கா. திரும்பி அவங்களெல்லாம் ஒரு பார்வை பாக்குற முத்து, ஆ கொஞ்சம் விட்டா நீங்க எல்லாம் சேர்ந்து என்னைய மாலையா கட்ட ஆரம்பிச்சிருவீங்களே, எனக்கு ஒரு சவாரி இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன். Meena நீ பூ கொடுக்கணும்னு சொன்னில்ல, போயிட்டு வந்துரு, கார் அப்படியே ஓரங்கட்டு அப்படின்னு முத்து சொல்ல, ஒரு வளைவுல திரும்பி காரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க Meena. இறங்குற முத்து, ஓரமா நிறுத்த மாட்டியா Meena, இது என்ன உங்க அப்பா வீட்டு ரோடா அப்படின்னு கத்த ஆரம்பிக்க Meena ஒரு முறை முறைக்கிறாங்க. டக்குன்னு ஆஃப் பண்ணிக்கிட்டு, இல்ல இல்ல வண்டியை ஓரமா கரெக்டா விடணும்ல அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கமா வர, தம்பி வாங்க சாப்பிட்டு போலான்னு கூப்பிடுறாங்க ஒரு அக்கா. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறோம் அப்படின்னு அந்த அக்கா கூப்பிட, இல்ல இல்ல நீங்க போய் சாப்பிடுங்க, வேணா இவளுக்கு வாங்கி கொடுங்க, இவதான் காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிறாங்கிற முத்து, Meena நீ இவங்க கூட போய் சாப்பிடுங்கிறாரு. சரிங்க தம்பி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்கன்னு ஒரு அக்கா சொல்றாங்க. ஏங்க நீங்க பாத்து போயிட்டு வாங்கன்னு Meena சொல்ல, சரி நீ பாத்து பத்திரமா போயிட்டு வாங்குறாரு முத்து. வா மீனான்னு கூட்டிட்டு அந்த அக்காங்க 3 பேரும் கிளம்புறாங்க. முத்து வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து போறாரு. நாளைய ப்ரோமோவுல சரி நான் வேலை கிளம்புறேங்கிறாரு அண்ணாமலை. சரிங்கன்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அங்கிள் அப்படின்னு ரோஹிணி கூப்பிட திரும்பி பாக்குறாங்க அண்ணாமலையும் விஜயாவும். நீங்க வெட்னஸ்டே மட்டும்தானே ஸ்கூலுக்கு போவீங்க அப்படின்னு கேட்க, அது ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, அதனால கொஞ்சம் வேலை இருக்குங்கிறாரு அண்ணாமலை. அப்போ Meena அங்க வர, நீயும் வரியா, கிறிஷ் அங்கதான் படிக்கிறான்னு சொன்னேன்ல, அவனையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு முத்து மீனாவை கூப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த கண்டத்தை எப்படி தாண்டி வர்றதுங்கிற மாதிரி ரோஹிணி குறுக்கை நற்கையுமா நடந்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.